உலகிலேயே மிகவும் விலையுயர்ந்த மசாலா பொருள் எது என்று தெரியுமா? அதுதான் குங்குமப்பூ. ஒரு கிலோ குங்குமப்பூவின் விலை லட்சங்களை தாண்டும். ஏன் இது இவ்வளவு விலை உயர்ந்தது? இதில் ஒளிந்திருக்கும் மர்மங்களும் மருத்துவ பலன்களும் என்னென்ன? இந்த வீடியோவில் பார்ப்போம். குங்குமப்பூ மிகவும் விலை உயர்ந்த மசாலா பொருட்களில் ஒன்றாகும். இது சிவப்பு தங்கம் என்றும் அழைக்கப்படுகிறது. குங்குமப்பூ என்பது குரோக்கஸ் சடைவஸ் எனப்படும் பூவின் சூலக முடிகள் ஆகும். ஒரு பூவில் இருந்து மூன்று மெல்லிய சூலக முடிகள் மட்டுமே கிடைக்கும். ஒவ்வொரு பூவிலிருந்தும் இந்த மூன்று சூலக முடிகளையும் கைகளால் மிகுந்த கவனத்துடன் அறுவடை செய்து உலர்த்துவதன் மூலம் குங்குமப்பூ தயாரிக்கப்படுகிறது. ஒரு கிலோ குங்குமப்பூ பெற சுமார் ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் பூக்கள் வரை தேவைப்படலாம். குங்குமப்பூவின் சாகுபடி வரலாறு சுமார் மூன்று ஆயிரத்து ஆண்டுகளுக்கு முற்பட்டது. இது பண்டைய காலத்திலிருந்தே வண்ணம், வாசனை மற்றும் மருத்துவ நோக்கங்களுக்காக பயன்படுத்தப்பட்டு வருகிறது. பாரம்பரிய மருத்துவத்தில் சுமார் தொன்னூறு நோய்களுக்கு சிகிச்சை அளிப்பதில் குங்குமப்பூ பயன்படுத்தப்பட்டதாக கண்டறியப்பட்டுள்ளது. இதில் பார்வைத்திறன் மேம்பாடு, ஆஸ்துமா சிகிச்சை மற்றும் செரிமானத்தை ஊக்குவிப்பது போன்றவை அடங்கும். இது உணவுக்கு ஒரு தனித்துவமான மணம், சுவை மற்றும் அழகான தங்க மஞ்சள் நிறத்தை அளிக்கிறது. பிரியாணி, பால் இனிப்புகள் மற்றும் பல சர்வதேச உணவுகளில் இது பயன்படுத்தப்படுகிறது. அதிக விலை காரணமாக சந்தையில் கலப்படம் செய்யப்பட்ட குங்குமப்பூக்கள் அதிகமாக கிடைக்கின்றன. தரமான குங்குமப்பூ தண்ணீரில் போட்டால் அது மெதுவாக தங்க நிறமாக மாறும் மற்றும் நல்ல வாசனை வரும். உலகிலேயே குங்குமப்பூவை மிக அதிக அளவில் உற்பத்தி செய்யும் நாடு ஈரான் ஆகும். உலக உற்பத்தியில் சுமார் தொண்ணூறு சதவீதம் ஈரானில் இருந்துதான் வருகிறது. இந்தியாவில் காஷ்மீரில் தான் பாரம்பரியமாக அதிக அளவில் குங்குமப்பூ பயிரிடப்படுகிறது. குறிப்பாக பாம்பூர் என்ற பகுதி குங்குமப்பூ நகரம் என்றே அழைக்கப்படுகிறது.